நான் என் பர்த்டேக்கு செய்த வெல்வெட் கேக். ஐசிங் போடவில்லை, எனக்கு விருப்பம் இல்லை. நல்ல வடிவாக வந்திருக்கு, நல்ல சாஃப்டாயும் வந்திருக்கு. பாருங்க எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குண்டு. சூப்பராக வந்திருக்கு, பஞ்சு போல். Super taste. கொக்கோ பவுடரை குறைச்சி போடணும், அப்போ தான் இந்த கலரிங் வரும். இன்றைக்கு நான் இந்த கொக்கோ பவுடரும் ரெட் கலரும் வச்சு ரெட் வெல்வெட் கேக் அடிக்க போகிறேன். இப்போ 2 கப் மா எடுக்க போகிறேன். 2 டேபிள்ஸ்பூன் கொக்கோ பவுடர். கொக்கோ பவுடரை கூட போட்டால் கொக்கோ கலர் அடிக்கும். இப்போ கொக்கோ பவுடரை குறைச்சி கொள்ளலாம். 2 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், ஒரு 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா.
இப்போ நான் 7 முட்டை எடுத்திருக்கிறேன். இப்படியே நல்லா அடித்து கொள்ளுவோம். 2 டீஸ்பூன் வெனிலா விட்டு கொள்கிறேன். இப்போ முட்டையோட வெனிலா விட்டால் அந்த முட்டைன்ற வெடுக்கு வந்து மணக்காது. இப்போ நான் வந்து அரைச்ச ப்ரௌன் சுகர் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒயிட் சுகரும் எடுக்கலாம். இந்த கப்பால் 2 கப் சுகர் எடுத்து பவுடர் பண்ணினான். இப்போ பவுடர் சுகரை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த முட்டையோடு சேர்த்து கொள்ளுவோம்.
இப்போ பாலுக்குள்ளேயும் கொஞ்சம் கலரிங் சேர்த்து நான் இந்த முட்டையோடையும் கொஞ்சம் கலரிங் சேர்த்து கொள்ளுவோம். அப்போ தான் நல்ல டார்க் ரெட்டாக வரும். இப்போ கேக் பேட்டர் வந்து நல்லா அடித்தாச்சு. 1 டேபிள் ஸ்பூன் ஒயிட் வினிகர் விட்டுக்கொள்கிறேன். இப்போ 1/2 கப் பால், அதாவது 1/2 கப் மில்க். மில்க்குக்கு கலரிங் போட்டு வச்சிருக்கிறேன். இப்போ 454 கிராம் பட்டர், 2 கப்புக்கு 2 கப் சுகர், 454 கிராம் பட்டர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொள்ளுவோம்.
இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அடித்து கொள்வோம். பாருங்க, பட்டர், முட்டை, மில்க் எல்லாம் சேர்த்து நல்லா அடிச்சிட்டேன். இப்போ சுகர் எல்லாம் நல்ல வடிவாக அடிபட்டுடுது. பவுடர் பண்ணி போட்டால் நல்லது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கொக்கோ பவுடரும் கலரிங்கும் சேர்த்து வச்ச மாவை சேர்த்து கொள்ளுவோம். நான் மாவோட பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா சேர்த்து அரைச்சி கொண்ட நான். பாருங்க, ரெட் கலரில் வருது. இந்த கேக் வந்து சீக்கிரம் என்னென்னா என்னுடைய பிறந்த நாளுக்காண்டி நாளைக்கு பிறந்த நாளுக்கு அடிக்கிறேன். இப்போ நான் ஒரு விஸ்க் வச்சு இந்த மாவெல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டேன். ஒரு முறை இதால் சேர்த்துக்கொள்ளுவோம்.
Okay, batter finished. இப்போ நான் இப்படி ஒரு கேக் பேனர் வச்சுக்கிறேன். இதுக்குள்ள தான் நான் இப்போ வந்து கேக் பேட்டரை ஊற்றி கொள்ள போகிறேன். இப்போ ஏர் பபிள்ஸ் போகிறதுக்காண்டி இப்படி ஒருக்கா கிளறி விடணும். பாருங்க மக்களே, வெல்வெட் கேக் பேட்டர் ரெடி. நீ 350 45 மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். கேக்கில் வந்து பேட்டர் வந்து விடையிலாது. அப்போ இன்னொரு சிலிக்கோன் மோல்டு வச்சுருந்தேன் நான். அதுக்கு மிச்ச பேட்டரை விட்டுக்கொள்கிறேன். ரெட் வெல்வெட் கேக் பேக் பண்ணி எடுத்துட்டேன். இனி கட் பண்ணி பார்ப்போம். சிலிக்கோன் மோல்டில் ஊற்றின வெல்வெட் கேக்கும் பேக் பண்ணி வந்துட்டுது. என் 66வது பர்த்டே செய்த வெல்வெட் கேக். நான் வந்து ஐசிங் போடையில் பாருங்க எப்படி வந்திருக்கண்டு.